இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, சுண்டல் போட்டு சிக்கன் சுவையில் சுண்டல் குழம்பு தாங்க வச்சுருந்தோம். அது எப்படி செஞ்சோன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் குக்கர் வச்சுக்கலாங்க. ஒரு கப்பு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. அது ஒரு கப்பு தக்காளி சேர்த்திக்கிறாங்க. ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்திக்கிறாங்க. கருவேப்பிலை தழை கொஞ்சமாக சேர்த்திக்கிறாங்க. பட்டை ஒரு மூணு துண்டு பட்டை போட்டுக்கிறாங்க. சோம்பு ஒரு ஸ்பூன் சோம்புங்க. மூணு கிராம்பு சேர்த்திக்கிறாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. எல்லாம் நல்லா வணங்கி வரட்டுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வணங்கி வந்துருச்சு பாருங்கள். தீ கம்மியாக வச்சு அப்படியே வணக்கிக்கலாங்க. வணக்கி போட்டால் டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது தனியாக ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாங்க. அடுத்து அடுப்பில் குக்கர் வச்சு இந்த கப்பில் ஒரு கப்பு எண்ணெய் ஊற்றிக்கிறாங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை தழை சேர்த்திக்கலாங்க. அடுத்து நம்ம ஊற வச்ச சுண்டல் தாங்க, வெள்ளை சுண்டல் தாங்க சேர்க்குறேன். ரெண்டரை ரெண்டரை கப்பு சேர்த்திக்கிறாங்க. தண்ணியில் ஊற வச்சதா பாருங்கள், தண்ணியை வடித்து சேர்த்திக்கலாங்க. ரெண்டரை கப்பு சுண்டல் சேர்த்திக்கிறாங்க. நல்லா ஊற வைக்கங்காட்டி சுண்டல் நிறைய அதிகமாக இருக்குதுங்க. உப்பு போட்டுக்கலாங்க தேவையான அளவுக்கு. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தாங்க சேர்த்திக்கிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்திக்கிறாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். காரம் உப்பெல்லாம் நல்லா பிடிக்கிற மாதிரி சுண்டலை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி மூடி வச்சு வேக வச்சுக்கலாங்க. மூடி திருப்பி வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க. அடுத்து நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. தேங்காய் இதில் ஒரு கப்பு தேங்காய் சேர்த்திக்கிறாங்க. அடுத்து நம்ம வணக்கி வச்சுருக்க இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், சுண்டல் ஓரளவுக்கு வெந்துருச்சு பாருங்கள். அரை வேக்காடாட்டம் வெந்திருக்குதுங்க. கிளறி விட்டுக்கலாங்க. தண்ணியில் வத்திருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த மசாலாவை சேர்த்திக்கலாம். மசாலாவை சேர்த்தி நமக்கு தண்ணி எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்தளவுக்கு சேர்த்திக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அடுத்து நமக்கு காரம் கம்மியாக இருந்தால் வேணால் கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. உப்பு கம்மியாக இருக்குங்கன்னா உப்பு போட்டுக்கிறாங்க. பெருங்காயத்தூள் சேர்த்திக்கிறாங்க. பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி கலந்து விட்டுக்கலாங்க. அடுத்து எனக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குதுங்க. காரம் கொஞ்சம் போட்டுக்கிறாங்க. இது கூட கரம் மசாலா போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கரம் மசாலா தாங்க சேர்த்திக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஆட்டம் கரம் மசாலா சேர்த்திக்கிறாங்க. அடுத்து மல்லித்தழை கிள்ளி போட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கலாங்க. மல்லித்தழை சேர்த்துனா இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. மூடி வச்சு ஒரு நாலு விசிலாட்டம் விட்டுக்கலாங்க. சுண்டல் நல்லா வேகட்டுங்க. மூடி வச்சுக்கலாங்க.
பாருங்கள், சுண்டல் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். வெந்து நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சிக்கன் சுவையிலேயே நம்மளுக்கு சுண்டல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. சாப்பிட்டு பார்த்தாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. எப்போதுமே எங்கள் வீட்டில் இதை செய்கிறதாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.